வணக்கம், நான் உஷா மணிமாறன். நான் வந்து ஒரு 6 மந்த் ஆச்சு பாலா சென்டர் யோகா வந்து. அதுக்கு முன்னாடி ரொம்ப டவுனாக இருப்பேன். என்னடா இது லைஃப் இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஏதாவது யோசிச்சுன்னு ரொம்ப டவுனில் தான் இருந்தேன். அப்போது ஹெல்த்தும் ரொம்ப மோசமாக இருந்தது. ஹெல்த்து சுகர்லாம் ஹையில் இருந்தது. பாடியும் நல்லா வெயிட்டு, பயங்கர வெயிட்டில் இருந்தது. அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட்காக தான் நான் யோகா தேடிட்டு வந்தேன். அப்போது இவர் சிவன் பார்க்கில் இவர் யோகா சொல்லி கொடுத்துருந்தார். அதை பார்த்துட்டு இவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நான் இங்கே தேடி வந்து எங்கள் ஹஸ்பண்ட்காக வந்தேன். ஆனால் அவர் வரல, நான் வந்துட்டேன். அதுக்கு பதிலாக வந்துட்டு எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு யோகாவில். ஒவ்வொரு நாளும் நான் வந்து செய்ய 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 அந்த 6 மந்த் தான் ஆச்சு. நான் வந்து 76 இருந்தேன், 78 இருந்தேன் என்னோடய வெயிட்டு. இப்போ 73 ஆயிருக்கு. 6 மந்த்லேயே 5 kg நான் ரெடியூஸ் பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் என்னோடய ஹாப்பினஸ் வந்து அவ்வளோ, அது சொல்லவே முடியாது. ஒரு ஸ்பிரிச்சுவல் கிளாஸ்க்கு போனால் எவ்வளோ மனசுக்கு அமைதியும் ஒரு திருப்தியும் இருக்குமோ, அந்த திருப்தி வந்து எனக்கு இந்த யோகா கிளாஸில் ரொம்ப கிடைச்சிது. இந்த குழந்தைங்க கிட்டேயோ மற்றவங்க கிட்டேயோ நான் ஷேர் பண்ணும் போதோ விளையாடும் போதோ ஒரு எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு இந்த 1 hour வந்து இந்த ஹோல் டேஸ்க்கும் எனக்கு அந்த எனர்ஜி இருந்துகிட்டே இருந்தது. நெக்ஸ்ட்டு மார்னிங் எப்போ வரும், நம்ம சின்ன பசங்கள்லாம் எஸ்கேஷன் போனால் ஃபோன் பக்கத்தில் வச்சு டைம் பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி நான் ஃபோன் பக்கத்தில் வச்சுப்பேன். பெட்டு பக்கத்துலேயே வச்சுன்னு 5:30 ஆயிடுச்சா 5:30 ஆச்சான்ட்டு குடு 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 ஓடி வருவேன் நான். அந்த அளவுக்கு எனக்கு எனர்ஜியோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு இங்கே கிடச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் பாலா மாஸ்டர் தான். ஒன்றும் தெரியலனா கூட அதை என்கரேஜ் பண்ணிகிட்டே இருப்பார். ஆ மேடம், உஷா மேடம் சூப்பராக பண்ணுறீங்க, உஷா மேடம் சூப்பராக பண்ணுறீங்க. அந்த என்கரேஜ் தான் நம்மளை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. நான் இன்னும் விட்டா நான் இன்னைக்கு ஃபுல்லாக பேசிகிட்டே இருப்பேன். Thank you, thank you, thank you so much.
Thank.